மாலிகி மத்ஹபின் மிகப்பெரிய இமாம் இப்னுல் காசிம் அவர்கள் எகிப்தில் இருந்தவர்கள். தன்னுடைய மனைவி கல் திருமணம் ஆயிடுச்சு, தன்னுடைய மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அப்போது மனைவி கிட்ட போய் சொல்கிறார், நான் மார்க்க கல்வியை படிக்க போய் ஆகணும், மதீனாவுக்கு போகணும், இமாம் மாலிக் கிட்ட படிச்சாகணும் என்று. அப்போ அவங்களுடைய மனைவி மனைவிக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் என்னுடைய மனைவியாக தொடரலாம், இல்லை என்கிட்டேருந்து விவாகரத்து பெற்று தனியே பிரிந்து கொள்ளலாம் என்றார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய மனைவியாகவே நான் தொடர விரும்புகிறேன் என்று. தன்னுடைய கசி தன்னுடைய உறவினர் பெண்ணு தான் அவர் திருமணம் செஞ்சிருந்தார் இப்னுல் காசிம் அவர்கள். நீங்கள் போய் படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்று பார்க்கலாம் சகோதரர்களே, குடும்பத்தை வசதியாக இருக்க வேண்டும், ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம் கல்ஃப் நாடுகளில் எவ்வளோ முஸ்லீம்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, குடும்பத்துக்கு பொருளாதாரம் தராங்க. இல்லா மாஷா அல்லா. ஒரு சிலரே வந்து கஷ்டத்துக்காக போய் உழைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்கள், மார்க்க கல்வியை படிக்கிறதுக்காக மதீனாவுக்கு போகிறார். இமாம் மாலிக் கிட்ட ஒவ்வொரு நாளும் படிக்கிறார். பதினேழு வருடங்கள் படிக்கிறார். அந்த பதினேழு வருடங்கள் அவர் வேலைக்கு செல்லவே இல்லை. அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கக்கூடியவன். ஒரு நாள் ஹுஜ்ஜாஜிகள் வந்திருந்தாங்க, ஹாஜிகள் வந்து எகிப்திலேருந்து வந்திருந்தாங்க. அப்போது நபிகளாருடைய பள்ளிவாசலில் ஒரு இளைஞன், அழகான ஒரு இளைஞன் எழுந்து இப்னுல் காசிம் பற்றி விசாரித்து கொண்டிருந்தான். அப்போது நான் தான் இப்னுல் காசிம் என்று அவர் சொன்னார். உடனே ஓடி போய் அவரை ஆறத் தழுவி கட்டிப்பிடித்து அணைத்தார். அவர் கட்டிப்பிடித்தவுடன் இமாம் இப்னுல் காசிம் கண்டுபிடித்து விட்டார், இது என் மகனாகத்தான் இருக்கக்கூடும் என்று. அவரோட மகன் சிறந்த ஒரு கல்வியை சுமந்த ஒரு இளைஞனாக இருந்தான். இஹ்லாஸ் சகோதரர்களே, இஹ்லாஸ், இஹ்லாஸாக அல்லாவின் பாதையில் மார்க்க கல்வியை படிக்க சென்றார். அவருடைய குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாத்தான். அல்லாஹ் அவருடைய பிள்ளையை கல்வி சுமந்தவராக ஆக்கினார். சிறந்த ஒரு குடும்பமாக அவர்கள் திகழ்ந்தார்கள். ஆனால் இன்று என்னென்ன மக்கள் செய்கிறார்கள் சுபானல்லாஹ். பக்கத்து தெருவில் ஒரு பயான் வச்சா கூட போகிறதுக்கு மனசு இல்லை. குடும்பம் சொகுசாக வேண்டும், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ப ஒரே காரணத்துக்காக பலரும் போயிட்டு பல நாடுகளில் கஷ்டப்பட்டு பொருளாதாரம் அனுப்புகிறாங்க குடும்பத்திற்கு. ஆனால் அவர்களும் மார்க்க கல்வியை படிப்பதற்காக அவ்வளவு தூரம் அவ்வளவு வருடங்கள் செலவிட்டார்கள். அல்லாஹ் அவர்கள் குடும்பத்தையும் காப்பாற்றினான். அவர்களையும் சிறந்த ஒரு கண்ணியத்தோடு சிறந்த ஒரு தரஜால அந்தஸ்தில் வைத்தான்.